நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்களாக இருந்த தமிழக முதலமைச்சர்களில் இருவர். அவர்களில் ஒருவர் பேரறிஞர் அண்ணா, மற்றொருவர் செல்வி ஜெயலலிதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழக சட்டசபைக்கு நடந்த தேர்தலில் திமுக முதன் முதலாக போட்டியிட்டு பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்று காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அக்கட்சியின் தலைவரான பேரறிஞர் அண்ணா எதிர்க்கட்சி தலைவரானார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் நடந்த சட்டசபை தேர்தலில் திமுக ஐம்பது இடங்களில் வெற்றி பெற்ற போதிலும் அண்ணா தோல்வியடைந்தார். இதனால் அவர் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி பெற்று முதன் முதலாக ஆட்சியை பிடித்தது. இதைத் தொடர்ந்து அண்ணா மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழகத்தின் புதிய முதலமைச்சராக பதவியேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை அவர் அந்த பதவியில் இருந்தார். எம்ஜிஆருடன் பல படங்களில் ஜோடியாக நடித்து அவரை தனது வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்ட ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் நான்காம் தேதி அதிமுகவில் இணைந்தார். அதற்கு அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அவரை கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக எம்ஜிஆர் அறிவித்தார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் சரளமாக பேசும் திறமை வாய்ந்த ஜெயலலிதாவின் குரல் அதிமுகவின் குரலாக தேசிய அளவில் ஒலிக்க வேண்டும் என்ற எண்ண அவரை நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்க ஏற்பாடு செய்தார் எம்ஜிஆர். அவ்வாறு தேர்வு செய்யப்பட்ட ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரை மாநிலங்களவை எம்பியாக இருந்து சிறப்பாக பணியாற்றினார். இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால், அண்ணா மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தபோது அவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்த நூத்தி எண்பத்தி ஐந்தாம் எண் இருக்கையே ஜெயலலிதாவுக்கும் ஒதுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மாநிலங்களவையில் ஜெயலலிதாவின் பேச்சுக்களை அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி, பிரபல எழுத்தாளரும் உறுப்பினருமான குஷ்வந்த் சிங் ஆகியோர் ரசித்து கேட்டு பாராட்டியிருந்தார்கள். குறிப்பாக உள்நாட்டு பாதுகாப்பு குறித்து ஜெயலலிதா ஆற்றிய உரை இந்திரா காந்தியை பெரிதும் கவர்ந்தது என்றால் அது மிகையல்ல. பிற்காலத்தில் டெல்லி அரசியலில் ஜெயலலிதாவின் செல்வாக்கு அதிகரிக்கவும் பல்வேறு தலைவர்களுடனான அரசியல் தொடர்பை பலப்படுத்திக் கொள்ளவும் அவரது பரந்த மொழி அறிவும் காரணமாக அமைந்தது என்பதை மறுக்க முடியாது. பெருந்தலைவர் காமராஜர் முதல் அமைச்சராக ஆவதற்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வரையும் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி முதலமைச்சர் பதவி வகித்த பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையும் நாகர்கோவில் தொகுதி இருமுறை நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினராக பதவி வகித்தது குறிப்பிடத்தக்கது.